அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பாரத வெண்பா என்னும் நூல் குறித்து பார்க்க இருக்கின்றோம். அமைப்பு முறை, ஆசிரியர் பெயர் பெருந்தேவனார், பாவகை வெண்பாவால் பாடப்பட்ட நூல், காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் தோன்றிய ஒரு பணுவல். இதில் வந்து பருவம் அப்படின்ற அமைப்பு முறை இருக்குது. மூன்று பருவங்களை கொண்டதாக இந்த பாரத வெண்பாவை பெருந்தேவனார் பாடியிருக்காரு. முதல் பருவம் உத்தியோக பருவம், இரண்டாவது பருவம் பீஷ்ம பருவம், மூன்றாவதாக துரோண பருவம். இதில் இருக்கக்கூடிய பாடலுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்குறப்போ எண்ணூற்றி முப்பது பாடல்களை கொண்டது பாரத வெண்பா என்னும் நூல். இந்த நூலை பதிப்பித்தவர் ஆ கோபால ஐயர். இவர் தான் அந்த நூலை வந்து பதிப்பிச்சிருக்காரு. ஆசிரியருடைய குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ அவரை பற்றிய ஒரு பெரிய பெருத்த தகவல் எதுவும் கிடைக்கல. அவருடைய பிறந்த ஊர் வந்து தொண்டை நாட்டில் பிறந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு அனுமானம் தான். அதுவும் தொண்டை மண்டல சதகத்தில் தான் பெருந்தேவனார் வந்து இந்த தொண்டை நாட்டில் பிறந்திருக்கலாம் அப்படின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கு. பெருந்தேவனார் அப்படின்ற பெயரில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு நபர்கள் வந்து பெருந்தேவனார் அப்படின்ற ஒரு பெயர்லேயே வழங்கியிருக்காங்க. முதல் பெருந்தேவனார் வந்து சங்க காலத்தில் தோன்றியவர். அதாவது கிபி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அவர் வந்து அகநானூறையும் நற்றிணையிலையும் ஒரு ஒரு பாடல் எழுதியிருக்காரு. அதனால் அவர் வந்து சங்ககால பெருந்தேவனார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு பெருந்தேவனார், இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த குறுந்தொகை எழுதின பெருந்தேவனார். மூன்றாவதாக பாரதம் பாடிய பெருந்தேவனார். அதுக்கான காலம்லாம் இருக்குது, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம். அகநானூறு, புறநானூறு, ஐங்குறு நூறு, அதாவது வந்து எட்டு தொகை நூல்களில் கடவுள் வாழ்த்து பாடின அந்த பாரதம் பாடிய பெருந்தேவனார்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க தான். அகநானூறு, புறநானூறு, ஐங்குறு நூறு, இதில் வந்து சிவன் பற்றிய பாடியிருக்காரு. குறுந்தொகையில் முருகன் மீது பாடியிருக்காரு. நற்றிணையில் திருமால் மீது. இந்த கடவுள் வாழ்த்தை பாடின பெருந்தேவனார் ஒருத்தர் இருந்திருக்காரு. இன்னொரு பெருந்தேவனார் யார் அப்படின்னா அந்த பாரத வெண்பா பாடின பெருந்தேவனார். வீர சோழியத்துக்கு உரை எழுதின பெருந்தேவனார் அப்படின்னு அவர் ஒருத்தர் இருந்திருக்காரு. அடுத்து வந்து திருவள்ளுவ மாலையில் ஒரு பாடலை பாடின பெருந்தேவனார் பற்றிய குறிப்பும் இருக்குது. பூவிற்கு தாமரை என தொடங்கும் திருவள்ளுவ மாலை பாடலை பாடின ஒரு பெருந்தேவனார். அதுக்கான காலம் வந்து தெரியல. இப்படி ஒரு ஆறு பெருந்தேவனார் வந்து ஒரே பெயரில் வழங்கப்பட்டிருந்திருக்காங்க. இந்த நூலில் பாரத வெண்பாவில் இருக்கக்கூடிய பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ மகாபாரத கதையை சொல்லக்கூடிய ஒரு நூல். இதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் நூற்பாக்களை ஆரம்பத்தில் இந்த நூலை பன்னெண்டு பன்னிரெண்டாயிரம் நூற்பாக்களை கொண்டு உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து கிடைக்கக்கூடிய பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா எண்ணூற்றி முப்பது பாடல் தான் கிடைக்கிது. கடவுள் வணக்கத்தில் விநாயகர் துதி, கலைமகளுடைய துதி இதெல்லாம் கடவுள் வாழ்த்தில் இடம்பெற்றிருக்கு. தெள்ளாறு எறிந்த நந்திவர்மனுடைய காலத்தில் வாழ்ந்த பெருந்தேவனார் வந்து பாரத கதையை வெண்பா யாப்பில் பாடுறதுனால இதுக்கு பாரத வெண்பா அப்படின்ற பெயர் வந்துச்சு அப்படின்ற ஒரு செய்தியோட இந்த நூல் குறித்த தகவல் முழுமையடையுது. மீண்டும் அடுத்த ஒரு நூலோடு அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.